வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு ஆழமான குறளை பார்க்க போறோம்.
ஆமா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிச்சேராதார். இது ரொம்ப பிரபலமான குறள்.
ஆமா, ஆனா இதுக்கு வந்து ஓஷோ அவரோட திருக்குறள் விளக்க உரையில ஒரு ரொம்ப வித்தியாசமான, நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு பார்வையை தர்றாரு.
சரி.
அந்த குறிப்பிட்ட விளக்கத்தை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். ஓஷோவோட அந்த கோணத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது தான் எங்க நோக்கம். சரிதானே?
கண்டிப்பா. பொதுவா இந்த குறளை பார்த்தா பிறவி பெருங்கடல்னா சம்சாரம், அதாவது இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி.
ம்.
அப்புறம் இறைவன் அடிச்சேருதல்னா கடவுள் பக்தி மூலமா இதுல இருந்து விடுதலை அடையிறதுன்னு ஒரு பொதுவான புரிதல் இருக்கு.
ஆமா, அதுதான் நாம வழக்கமா கேட்கிற விளக்கம். ஆனா ஓஷோ இங்க எப்படி மாறுபடுறார்? இது வெறும் மத நம்பிக்கை சம்பந்தப்பட்டதில்லைன்னு ஆரம்பத்திலே சொல்றாரு இல்லையா?
ஆமா, அங்கதான் முக்கியமான வேறுபாடு வருது. ஓஷோ வந்து இத ஒரு உளவியல் பார்வையா பாக்குறார்.
உளவியலாவா? எப்படி?
பிறவி பெருங்கடல்ங்கிறது வெறும் பிறப்பு இறப்பு சுழற்சி மட்டும் இல்ல, அது வந்து உங்க மனசோட ஓயாத அலைகள் தான் அப்படிங்கிறார்.
மனசோட அலைகளா? அதாவது
உங்க ஆசைகள், உங்க பயங்கள், கோபம், பற்றுதல், ஓயாத எண்ணங்கள், இதுதான் நீங்க தத்தளிக்கிற கடல். வாழ்க்கைங்கிறதே அந்த மனப்போராட்டம் தான் அப்படிங்கிறார்.
ஓ, அப்படியா? இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கே. நாம அன்றாட சந்திக்கிற மனப்போராட்டங்கள் தான் அந்த கடலா?
அதேதான். அப்போ இக்கடலை நீந்துவதுனா என்ன?
ம், அந்த மன அலைகளை கடந்து போறதா? அதுல சிக்காம இருக்கிறதா?
சரியா சொன்னீங்க. அந்த மனசோட அலைகளால அலைக்கழிக்கப்படாம அதுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது தான் நீந்துவது. ஆனா இதை விட முக்கியமானது இறைவன் அடி சேருதல்ங்கிறத ஓஷோ எப்படி விளக்குறாருங்கிறது.
ஆமா, அதான் ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க. கோயில் போறதோ சடங்கு செய்யறதோ இல்லைன்னு சொன்னீங்க. அப்ப வேற என்ன அது?
ஓஷோ சொல்றார், இறைவன்கிறது வெளியில எங்கேயோ இருக்கிற ஒரு சக்தி இல்ல.
இல்லையா?
இல்ல, அது வந்து உங்களுக்கு உள்ளேயே இருக்கிற உங்க ஆழமான மௌனம், உங்க உண்மையான தன்மை, உங்க மையம், உங்க கோர்.
ஓ, நம்மளோட உள்மையமா?
ஆமா, அந்த மையத்தை அடையறது, அந்த உள்ளார்ந்த மெய்நிலையோட இணையறது தான் இறைவன் அடி சேருதல்.
அப்ப மனம்?
உங்க மனம்தான் அதோட ஆசைகள், பயங்கள், நினைவுகள், இதுதான் உங்களை வெளியே இழுத்துக்கிட்டே இருக்கு. அந்த மையத்தை நீங்க அடைய விடாம தடுக்குது. அதனாலதான் நீங்க பிறவிக் கடல்ல தத்தளிக்கிறீங்க.
ஓ, அப்போ இறைவன் அடி சேராதார்னா கடவுளை நம்பாதவங்க இல்ல, தன்னோட உள் மையத்தை அறியாதவங்க, மனசோட கட்டுப்பாட்டுல இருக்கிறவங்கன்னு அர்த்தமாகுது.
இல்லவே இல்ல.
அப்போ நீந்துபவர்னா?
நீந்துபவர்னா தன்னை உணர்ந்தவர்.
மனசோட அலைகளுக்கு பின்னால இருக்கிற அந்த அமைதிய, அந்த மையத்தை உணர்ந்தவர், அத கவனிக்கிறவர்.
சரிதான். அப்போ ஓஷோ ஒரு கேள்வியை முன்வைக்கிறாருன்னு சொன்னீங்க.
ஆமா.
நீங்க உண்மையிலே விழிப்போட வாழ்றீங்களா, இல்ல உங்க எண்ணங்களாலையும் உணர்ச்சிகளாலையும் ஒரு பொம்மை மாதிரி இயக்கப்படுறீங்களா? இதுதான் கேள்வி. ஆமா.
தன்னை அறியாதவர், தன் மனச கவனிக்காதவர் தான் இறைவன் அடி சேராதவர். அவர் கோயிலுக்கு போனா கூட மனசுங்கிற கடல்ல மூழ்கிட்டு தான் இருப்பார்.
அப்போ இதுக்கு வழி தியானம், விழிப்புணர்வா?
அதேதான். தியானம் உங்களை நீங்களே உற்று நோக்குறது. இது மூலமா தான் அந்த உள் மையத்தை அடைய முடியும், அந்த கடலை நீந்த முடியும்னு ஓஷோ சொல்றார்.
இது செயல்களை விட உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
நிச்சயமா. தியானம்னா ஏதோ மத சடங்கு இல்ல, அது உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிற ஒரு அறிவியல் முறை அப்படின்னுங்கிறார். உங்க மூச்ச கவனிக்கிறது, எண்ணங்கள் வர்றதையும் போறதையும் ஒரு சாட்சியா பாக்குறது.
ம்.
இதுதான் அந்த உள்ள போறதுக்கான வழி. இப்படி செய்யும்போது மனசோட அலைகள் கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும், உங்க உண்மையான மையம் வெளிப்படும்.
அத அடைஞ்சவர் தான் பிறவிக்கடலை நீந்தியவர். அவர்தான் விடுதலை அடைஞ்சவர்.
மிக சரியா சொன்னீங்க. அவர்தான் விடுதலை அடைந்தவர்.
ஒரு பக்தி மார்க்கமா இல்ல ஒரு ஒழுக்க நெறியா மட்டும் பார்க்கப்பட்ட குறளுக்கு ஓஷோ ஒரு ஆழமான உளவியல், ஏன் ஒரு தத்துவ பரிமாணத்தையே கொடுக்கறாரு.
ஆமா, ரொம்ப நேரடியா மரமான விளக்கர்கள்ல இருந்து விலகி தனி மனுஷனோட உள் மாற்றத்துக்கு, அந்த சுய அறிதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
இதுதான் ஓஷோவோட ஸ்டைல் இல்லையா? கொஞ்சம் சவாலான கருத்துக்கள், ஆனா நேரடியான மொழி, கேட்ட உடனே நம்மள உள்ள பார்க்க தூண்டும். அது இதுலயும் நல்லா தெரியுது.
உண்மைதான். இது வெறும் விளக்கமா இல்லாம நம்மளையே நாம கேள்வி கேட்க வைக்கிற மாதிரி இருக்கு. அந்த உள் மையத்தை கண்டுபிடிக்கிற பொறுப்பு நம்மகிட்ட தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில ஒரு சிந்தனையை உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். ஓஷோ சொல்ற மாதிரி உண்மையான விடுதலைக்கான வழி வெளியில இல்ல, நமக்கு உள்ளதான் இருக்குன்னா.
ம்.
உங்க அன்றாட வாழ்க்கை ஓட்டத்துல அந்த மனசோட அலைகளுக்கு நடுவுல அந்த உள் மையத்தை நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு, இல்ல ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தா அதை தீவிரப்படுத்துறதுக்கு எது உங்களுக்கு ஒரு தடையா இருக்கு, இல்ல எது உதவியா இருக்கும், இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.